தமிழ்கோறும் நல் உலகிற்கும் ஆன்மீக ஜோதிட நல் உள்ளங்களுக்கும் நமது Raahu Vaalha Astro TV YouTube channel நேயர்களுக்கும் உங்கள் அன்புக்குரிய ஜோதிட நூலாசிரியர் ராகுவாழ்க ரமேஷ்குமாரின் இனிய வந்தனம். இன்று நாம் காண இருக்கின்ற ஜோதிட தலைப்பு நட்சத்திரங்களின் வரிசையில் 27வது நட்சத்திரமாகிய ரேவதி நட்சத்திரம் பற்றி காணலாம். ரேவதி நட்சத்திரம் முதல் 2, 3, 4 பாதங்களும் மீன ராசியில் அமையும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் காதல் மனம் உடையவர்கள். வாழ்நாளில் தனவந்தராக திகழக்கூடிய யோகம் உண்டு. உத்தமர்களாக திகழ்வார்கள். அடுத்தவங்க சொல்லக்கூடிய கருத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து மதிக்கக்கூடியவங்க. அதாவது தனக்கு கீழே வேலை செய்கிறவங்களாவே இருந்தாலும் கூட அவங்க சொல்கிற நல்ல விஷயத்தை கேட்கக்கூடிய ஒரு மேன்மையான குணம் இவங்களுக்கு உண்டு. நான் முதலாளி, நான் சொல்கிறத நீ கேளு அப்படிங்காம அவங்க சொல்கிற நல்ல விஷயத்தையும் கேட்பாங்க. அதே மாதிரி உயர்ந்த பண்பாளர், வசீகரிக்கக்கூடிய கண்கள் உண்டு. பெரிய மனிதராக சமுதாயத்தில் திகழக்கூடிய அமைப்பாற்றல் உண்டு. நல்ல பேச்சாளர்களாக திகழ்வார்கள். ஏன்னா இந்த நட்சத்திரத்தின் ராசிநாதன் குரு பகவான், நட்சத்திரநாதன் புதன் பகவான். அப்போ விகடகவியாக, பட்டிமன்ற பேச்சாளர்களாக, சொற்பொழிவாளர்களாக, பேராசிரியர்களாக, விரிவுரையாளர்களாக திகழக்கூடிய யோகம் உண்டு. அதே மாதிரி ஒரு சிலர் வேதம் படித்து புரோகிதம் செய்யக்கூடியவர்களாக, வேதியர்களாக திகழக்கூடிய யோகமும் உண்டு. அறிவாற்றல் உண்டு. இல்லை என்று சொல்லாமல் முடிந்தவரை உதவி செய்யக்கூடியவங்க. அவச்சொல் வந்து விடாதபடி தன்மானத்துடன் வாழக்கூடியவர்கள் ரேவதி நட்சத்திரக்காரர்கள். ரேவதி நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் இடம் பொருள் ஏவல் அறிந்து சாதுரியமாக பேசி சமர்த்தாக வாழக்கூடிய தன்மை உண்டு. சண்டை சச்சரவுகளை கலகமூட்டுவதில் வல்லவர்களாக திகழ்வார்கள். நுட்பமான அறிவாற்றல் உடையவர்கள். நற்பண்பு மிகுந்தவர், புலமை மிகுந்தவர். ஆனால் தேவையில்லாத மனக்குழப்பம் உடையவர்கள். நீராடுவதில் ஆர்வம் ஈடுபாடு அதிகம் இருக்கும். ரேவதி நட்சத்திரம் இரண்டாம் பாதம் தான் என்னும் அகங்காரம் உண்டு. இந்த ரேவதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் இருக்கக்கூடிய சந்திரனுடன் சனி, ராகு, கேது சம்பந்தப்பட்டு குரு பார்வை இல்லாமல் இருந்தால் அகங்காரமும் கள்ள சிந்தனையும் திருட்டு புத்தியும் இருக்கும். கவனம் தேவை. அஞ்சா நெஞ்சன், எதற்கும் பயப்படாத அசட்டு தைரியம்னு சொல்லுவாங்க, அப்படி இருக்கும். அதாவது அச்சம் என்பது மடமை, ஓகே, அஞ்சாமை என்பது பேதமைங்கிறத மறந்துடுவாங்க. இதில் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி சுகவாசி, கோபக்காரர், பாலுணர்வு, காமம் மிகுந்தவர், அலைவாயும் மனம் உடையவர். அடுத்து ரேவதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் இனிமையாக பேசி காரியம் சாதிக்கக்கூடியவர். இவர்கள் தனக்கென்று ஒரு ஆசானை தேர்ந்தெடுத்து அவருடைய வழிகாட்டுதல் படி இயங்குவது மேன்மையான பலன்களை தரும். சந்திரனுடன் சனி ராகு கேது சம்பந்தப்பட்டு இருந்தால் தவறான வழிகளில் வாழ்வதற்கு வாய்ப்புகள் உண்டு, கவனம் தேவை. ஒரு சிலர் நடிகராக விளங்கக்கூடிய அமைப்பாற்றல் உண்டு. அவ்வப்போது பொருளாதார சுணக்கம் ஏற்படும், கவனம் தேவை. ஆனால் தான தர்மம்னு கேட்டால் இரக்கத்தோடு தான தர்மம் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. அடுத்து ரேவதி நட்சத்திரம் 4ஆம் பாதம், வர்க்கோத்தம நட்சத்திர பாதம். தன்மான உணர்வு உடையவர், தைரியசாலி, உண்மை நேர்மையை வாய்மையை மதிக்கக்கூடியவர், தன்னுடைய பாரம்பரியத்தை கட்டி காப்பவர், சுகவாசி, விரோதிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் மிகுந்தவர், துணிச்சலுடன் தனது செயல்களை செய்யக்கூடியவர். ரேவதி நட்சத்திரத்தின் விருட்சம் இலுப்பை மரம். சிவகங்கை மாவட்டம் இலுப்பைக்குடி தான்தோன்றீஸ்வரர், மயிலாடுதுறை இலுப்பைப்பட்டு நீலகண்டேஸ்வரர் இந்த கோவில்களுக்கு ரேவதி நட்சத்திர நாளன்று அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது மேன்மையான பலன்களை தரும். அஸ்வினி மூலம் நட்சத்திரக்காரர்கள் மூலமாக பொருளாதார பலம், குடும்ப மேன்மை, தனவரவு கிட்டும். மிருகசிரீடம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் அன்புக்குரியவர்களாக, பண்புக்குரியவர்களாக, பாசத்துக்குரியவர்களாக, நேசத்துக்குரியவர்களாக, ஆதரவு அரவணைப்பு கொடுக்கக்கூடியவர்களாக திகழ்வார்கள். ஆனால் திருவாதிரை, சுவாதி, சதயம் நட்சத்திரக்காரர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். முடிந்தால் விலகி இருப்பது நல்லது. அதேபோல கிருத்திகை நட்சத்திரக்காரர்களிடம் அளவோடு பழகலாம், அவருடைய பேச்சில் மயங்கிவிட வேண்டாம். அதே போல உத்திராடம் நட்சத்திரக்காரர்களிடமிருந்து எவ்வளவு தூரம் விலகி செல்கிறீர்களோ அவ்வளவு தூரம் பாதிப்புகள் குறையும். அதே போல மகம் நட்சத்திரக்காரர்களிடம் அந்தரங்க விஷயத்தை பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. அனுஷம் நட்சத்திரக்காரர்களிடம் வரவு செலவு கொடுக்கல் வாங்கல் வைத்துக் கொள்ளாமல் இருப்பது நல்லது. இது பொதுவான பலன் என்றாலும் உங்களுடைய லக்ன ரீதியாக திசாபுத்தி ரீதியாக பலன்கள் நுட்பமாக மாறுபடும். அடியனின் வாட்ஸ்அப் கைபேசி எண் 96 29 15 97 17 என்ற எண்ணிற்கு உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம், கிழமை, பிறந்த ஊர், ராசி, நட்சத்திர, லக்ன விவரத்தை குறிப்பிட்டு நீங்கள் தகுந்த ஜோதிட வழிகாட்டுதல்களை பெறலாம். மேலும் நமது Raahu Vaalha Astro Tv நிகழ்ச்சிகளை தவறாமல் பார்த்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் நல்லதொரு பதிவில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.